பணம் இன்றைய உலகில் பலரது முகத்தில் வாழும் சந்தோஷத்திற்கும், கண்களில் வடியும் கண்ணீருக்கும், மனதில் நொறுங்கி கிடக்கும் கனவுகளுக்கும் பெரும் காரணியாக திகழ்ந்து வருகிறது. ஒவ்வொரு மாதமும் முதல் நாள் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்கள், மாதத்தின் கடைசி வேலை நாளில் ஊதியம் வாங்கும் ஐடி வாசிகள், எப்போது வரும் என்றே தெரியாமல் காத்து கிடக்கும் தினக்கூலிகள் என பலதரப்பட்ட மக்களுக்கும் அவரவர் கையில் தவழும் பணத்தால் பின்னை அச்சிடப்பட்டிருக்கும் படங்களின் தகவல் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. நம்மில் சிலர் அதை பற்றி அறிந்து கொள்ள சிந்திக்க கூட மாட்டோம். அது ஏன் எதற்காக அச்சிடப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1 ரூபாய் தாள். 1 ரூபாய் தாளில் இருக்கும் எண்ணெய் கிணறு தொழில்துறை வளர்ச்சியை முன்னேற்றத்தை குறிக்கிறது. 2 ரூபாய் தாள். 2 ரூபாய் தாளில் இருக்கும் செயற்கைக்கோள் மிக பிரபலமான ஆரியப்பட்டா செயற்கைக்கோள் படமாகும். இது அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை குறிக்கிறது. 5 ரூபாய் தாள். 5 ரூபாய் தாளில் இருக்கும் டிராக்டர் மற்றும் விவசாய நிலமானது விவசாயத்தை குறிக்கிறது. 10 ரூபாய் தாள். 10 ரூபாய் தாளில் இருக்கும் பல விலங்கினங்கள் இந்திய நாட்டின் பல்லுயிர் வளத்தை காட்டுகிறது. 20 ரூபாய் தாள். 20 ரூபாய் தாளில் இருக்கும் பனை மரங்கள் மவுண்ட் ஹாரிஸ் லைட் ஹவுஸ் board பிளேரிலிருந்து தெரியும் காட்சியாகும். 50 ரூபாய் தாள். 50 ரூபாய் தாளில் இருப்பது இந்திய பாராளுமன்ற வளாக படமாகும். இது இந்திய ஜனநாயகத்தை குறிக்கிறது. 100 ரூபாய் தாள். 100 ரூபாய் தாளில் இருக்கும் படம் மவுண்ட் கஞ்சன்ஜங்கா. இது இந்தியாவின் உயரிய மலை சிகரமாகும். பழைய 500 ரூபாய் தாள். பழைய 500 ரூபாய் தாளில் இருக்கும் படம் காந்திஜி உப்பு சத்தியாகிரகம் செய்தபோது சென்ற தண்டி யாத்திரை படமாகும். புதிய 500 ரூபாய் தாள். புது 500 ரூபாய் தாளில் இருப்பது ரெட் போர்ட் படமாகும். பழைய 1000 ரூபாய் தாள். பழைய 1000 ரூபாய் தாளில் இருக்கும் படம் இந்திய பொருளாதாரத்தை முழுக்க காண்பிக்கும் குறியீடு. 2000 ரூபாய் தாள். புதிய 2000 ரூபாய் தாளில் இருப்பது இந்திய விண்வெளி ஆராய்ச்சியின் லட்சினையாக திகழும் சந்திராயன் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.